Welcome back to Sri Tirupati Promoter Rajapalayam. அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 5 சென்ட் ரெசிடென்சியல் பிளாட் தாங்க. நல்ல ஒரு அருமையான சுற்றுச்சூழலோட ஒரு காமான ஏரியாவில் ஒரு 30க்கு 60 என்ற அளவில் வடக்கு பார்த்த மனை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் டு Srivilliputhur செல்லும் சாலையில் Vanniyampatiயில் விகாஸ் பொட்டிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக மெயின் ரோட்டில் இருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பிளாட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக 5 சென்டு. இங்கே சென்டின் மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது போக இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் நம்ம சேனல் மூலமாக எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியோ லேண்டோ வாங்கணும்னாலும் விற்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகலாம். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.